நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. தேவ செய்திக்காக நம்ம ஜெபிக்கலாம். அப்பா, இம்மட்டுமாய் உங்க திருச்சமூகத்திலே பாடி துதிக்கவும் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் தகப்பன் பாராட்டின மேலான கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட அப்பா, என்னை முற்றிலுமாய் மறைத்து நீங்க மாத்திரம் வெளிப்படுவீராக, வார்த்தைகள் மாத்திரம் வெளிப்படுவதாக, உங்க சத்தமே தொனிப்பதாக. நன்றி அப்பா. எங்கள் இருதயங்களை நல்ல நிலங்களாய் பக்குவப்படுத்தி வார்த்தைகள் என்னும் விதைகளை விதைத்து நூறு மடங்கு பலன் கொடுக்கும் பிள்ளைகளாய் ஆசீர்வதிப்பீராக. வார்த்தைகள் மகிமையின் வார்த்தைகளாய், சிறப்படுத்துகிற வார்த்தைகளாய், பலப்படுத்துகிற வார்த்தைகளாய், விடுவிக்கிற வார்த்தைகளாய், ஓ அற்புதத்தின் வார்த்தைகளாய் கடந்து வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, குளோரி, ஆமென். இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் அப்பா நமக்கு நல்ல ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். உம்முடைய அருள் வாக்கின்படியே இந்த மாதம் மாத்திரமல்ல தகப்பனே, எங்க வாழ்நாள் முழுவதுமாய் அப்பா ஆசீர்வதித்து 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 களி கூற பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஆமென். இப்பொழுதும் கூட நம்ம வாசித்து தியானிக்கும்படியாய் ஏசாயா ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூணு முதல் வாசிக்கலாம்.
ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள். இதோ என் ஊழியக்காரர் மனமகிழ்ச்சியினால் கெம்பீரிப்பார்கள், நீங்களோ மனநோவினாலே அலறி ஆவியின் முறிவினாலே புலம்புவீர்கள்.
ஆமென். அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு ஓயாம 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 தொல்லை பண்ணிட்டே இருந்ததுனால தேவன் நீதி உள்ள நியாயாதிபதியா இறங்கி நீதி செய்கிறார். என் ஊழியக்காரங்க எப்படி இருப்பாங்க? ஓயாம போராடிட்டே இருந்த வல்லமைகளும் காரியங்களும் என்ன ஆகும்னு ஆண்டவர் தெளிவா சொல்றாரு பாருங்க. என்ன வாக்கு கொடுக்கிறாரு? கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியா இருப்பீர்கள். என் ஊழியக்காரங்க நல்லா சாப்பிடுவாங்கப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். என் பிள்ளைங்க என் ஊழியக்காரங்க தாகமா இருக்க மாட்டாங்க, நல்லா அப்படியே தாகம் தீர்க்கப்பட்டவர்களா இருப்பாங்க. நீ தாகமா இருப்ப. இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள். பாருங்களேன், தேவன் எப்படி வாக்கு கொடுக்கிறார். என் ஊழியக்காரங்க சந்தோஷப்படுவாங்க, ஓயாம நை பண்ணி சுந்தரில நீயோ வெட்கப்படுவ. அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ என் ஊழியக்காரர் மன மகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள். வெறும் சந்தோஷம் மட்டும் இல்லை, என் பிள்ளைகளுக்கு நான் என்ன கொடுப்பேன்? மன மகிழ்ச்சியினால கெம்பீரிக்கும்படி செய்வேன். நீங்களோ மன நோவினாலே அலறி ஆவியின் முறிவினாலே புலம்புவீர்கள். தடர போஷிட்டே டேட்டே மெகதி அனரே டேரே கெத்தே மெகதி லக்தனர தட்டானர சக்கத்தரோ. தொடர்ந்து வாசிங்க.
இதோ என் ஊழியக்காரர் மனமகிழ்ச்சியால் கெம்பீரிப்பார்கள், நீங்களோ மனநோவினால் அலறி ஆவியின் முறிவினாலே புலம்புவீர்கள். நான் தெரிந்து கொண்டவர்களுக்கு நீங்கள் உங்கள் நாமத்தை சாபவார்த்தையாக பின்வைத்து போவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை கொன்று போட்டு தம்முடைய ஊழியக்காரருக்கு வேறு நாமத்தை தரிப்பார்.
ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இருளின் வல்லமைகளுக்கும் எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் ஊழியக்காரன் நான் தப்பு வச்சிருவேன், நான் தெரிந்து கொண்டவர்களுக்கு உன் பேர் கூட எப்படி இருக்கும், சாப வார்த்தை மாதிரி இருக்கும். உன்னை கொஞ்சம் போட்டு என் ஊழியக்காரருக்கு வேற நாமத்தை தரிப்பார். அல்லேலூயா. பாருங்க, எந்த அளவு தேவன் வேறு பிரித்து அவர் பிள்ளைகளை அவர் ஊழியர்களை மேன்மைப்படுத்தி கண்ணின் கருவழி போல நான் காத்துக்கொள்வேன், நான் ஆசீர்வதிப்பேங்கிறேன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓயாம போராடுற வல்லமைகளை தேவனே இல்லாமாக்கி போடுவேங்கிறார். ஆமென். நம் சார்பில் இருந்து நமக்காய் யுத்தங்கள் செய்து நமக்கு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் நல்ல மன மகிழ்ச்சிகளையும் கெம்பீரங்களையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் களி கூறுதலையும் புதிய நாமத்தையும் நான் தருவேங்கிறார். ஆமென். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிப்போமே.
அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் மறக்கப்பட்டு அவைகள் என் கண்களுக்கு மறைந்து போயின.
ஆமென். அல்லேலூயா. பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் ஆசீர்வதிப்பான். பாருங்க, ஆசீர்வாதங்கள் எங்கிருந்து வருது? தேவனிடத்திலிருந்து வருது. நம்மளை நம்மளே ஆசீர்வதிச்சாலும் யாருக்குள்ள ஆசீர்வதிக்கணுமா? சத்திய தேவனுக்குள் ஆசீர்வதிப்பான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவனுடைய நாமத்தினாலே ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் எல்லாம் மறக்கப்பட்டு, அல்லேலூயா, முந்தின இடுக்கண்கள் எல்லாம் மறந்து போகிற அளவுக்கு நான் ஆசீர்வதிப்பேன் பாங்குறேன். ஆமென். புதிய காரியங்களை நான் செய்வேன், அதையெல்லாம் மறைஞ்சே போயிடும், மறக்கப்பட்டு மறைந்தே போயிரும், இல்லாம போயிரும். நீ உனக்கு ஞாபகம் கூட இல்லாத அளவுக்கு உன் எல்லைகளை மன மகிழ்ச்சியும் கெம்பீரமா மாத்தி தருவேன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு காரியம் நமக்கு இல்லாம மறந்தே போகுதுன்னா என்ன அர்த்தம்? அது நம்ம எல்லையில இல்லாம போயிடுச்சின்னு அர்த்தம். பாருங்க, அப்படிதான் ஓயாம இடுக்கண் பண்ணிட்டே இருந்த காரியங்களை எல்லாம் அப்படியே மறந்து போக பண்ணுவாராம், இல்லாமையே ஆக்கி போட்டுவாராம். தொடர்ந்து வாசிங்க.
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். உன் முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. நான் சிருஷ்டிக்கிறதுனாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களிகூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களிகூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன்.
ஆமென்.
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. வானம் உன் பூமியை கூட நான் எப்படி சிருஷ்டித்து கொடுக்கிறேங்கிறாரு. புதியவைகளா, முந்தினவைகள் நினைக்கவும் மாட்டேன்னு அப்படி வரக்கூட வராது, தோணக்கூட தோணாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சிருஷ்டிக்கிறதுனாலே என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள். நான் உருவாக்கி கொடுக்கிறேன்ப்பா, நான் சிருஷ்டித்து கொடுக்கிறேன்ப்பா, உனக்கு ஆசீர்வாதமான எல்லையா, மகிமையின் எல்லையா, உன் எல்லைகளை நான் சந்தோஷத்தின் எல்லையா, சமாதானத்தின் எல்லையா, களி கூறுதலின் எல்லையா, மன மகிழ்ச்சியின் எல்லையா நான் உனக்கு கொடுக்கிறேன்ப்பா. அதனால நீ என்ன பண்ணு, களி கூர்ந்து மகிழு. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதோ எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். நான் சிருஷ்டிக்கும் போதே எப்படிதான் சிருஷ்டிக்கிறேன்? என் பிள்ளைகளை களி கூறுதலாகவும் என் ஜனத்தை புகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உருவாக்கும் போதே எப்படி மன மகிழ்ச்சியா உருவாக்குறாராம். தொடர்ந்து வாசிங்க.
நான் எருசலேமின் மேல் கலிகூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகை சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூர்ணமாகாத கிழவனும் உண்டாகிறார்கள். நூறு வயசு என்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். நூறு வயதுள்ளவனாகிய பாவியோ சபிக்கப்படுவான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல எப்படி இருப்பேன்? மகிழ்ச்சியா இருப்பேன். என் பிள்ளைகளுடைய எல்லைகளில, நகரத்துல நான் களி கூறுவேன். என் பிள்ளைங்க மேல நான் மகிழ்ச்சியா இருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவது இல்லை. அழுகையோட சத்தமோ கூக்குரலின் சத்தமோ இனி என் பிள்ளைகளுடைய எல்லைகளில என்னது கேட்கப்படுவதே இல்லை என்றார். அல்லேலூயா. தரபதிய மெகஷே தேனிய மெகதி. அழுகையின் சத்தமோ கூக்குரலின் சத்தமோ இனிமே அதுல கேட்கப்படுவது இல்லை. ஆமென், அல்லேலூயா. அங்கே இனி அற்ப வயசுள்ள பாலகனும், அற்ப வயசுல சின்ன வயசுல யாரும் மரிக்க மாட்டாங்கிற, ஏன் தன் நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாகிறார்கள். வயதானவர்கள் கூட ஆயுசு நாட்கள் பூரணமா மரிப்பாங்களாம்.
பாருங்க, இருக்க மாட்டாங்க. பூரணமாகாதவர்கள் வயதானவர்களா இருந்தா கூட பாருங்க அப்படி மகிமையா மேன்மையா இருப்பாங்க. அற்ப வயசுல இறக்குறவங்களா இருக்க மாட்டாங்க. கிழவர்களா இருந்தாலும் அவங்க ஆயுசு நாட்கள் பூரணமானாதான் அவங்க தேவனிடத்துல கடந்து போவாங்கங்கிற. அல்லேலூயா. நூறு வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். ஐயோ, என்ன ஆசீர்வாதம்! இல்ல, நூறு வயசு சென்று இறக்குறவங்களும் என்னன்னு சொல்லப்படுவாங்களாம்? வாலிபன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்ப என்ன அந்த அளவு பலன்லையும் சுகத்திலையும் ஆசீர்வாதத்திலையும் என் பிள்ளைகளை வைப்பேங்கிற. அல்லேலூயா. நூறு வயசாயிடுச்சுப்பா, அதனால இறந்துட்டாருன்னா அப்ப கூட ஏதோ முடியாம இல்லை, இயலாம இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, வாலிபன் என்று எண்ணப்படுவானா? அந்த அளவு பலத்தோடையும் மகிமையோடையும் நடத்துவேன். ஆமென். தடரவஷி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நூறு வயது உள்ளவனாகிய பாவியோ சபிக்கப்படுவான். ஏதோ நீடிய ஆயுசா இருந்துட்டா ஆசீர்வாதம் நினைச்சிடக்கூடாது. நீதிமானா நல்லவங்களா வாழ்ந்தாதான் அது ஆசீர்வாதம், நீடிய ஆயுள். பாவி நூறு வயசா இருந்தாலும் அவன் சபிக்கப்பட்டவன் தாங்கிற. பாத்தீங்களா? அதை நம்ம உணர்ந்துக்கணும். என்னமோ நீடிய வாய் நிறைய அப்படின்னு நினைச்சிடுறாங்க தப்பா. ரொம்ப நாள் உயிரோடு இருந்துட்டா அவங்க எப்படி வாழ்ந்தாலும் என்னமோ அதை ஆசீர்வாதம் நினைச்சிடுறாங்க. தேவனுக்கு பிரியம் இல்லாத பாவ வழிகளிலையும் அக்கிரம வழிகளிலையும் துணிகர வழிகளிலையும் பிறருக்கு தீமையாகவும் துன்மார்க்கமாகவும் பிசாசுக்கு துணை போய் வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. அதுக்கு அதுக்கு தாயின் கருவுல உருவாகிறதுக்கு முன்னமே இல்லாம அழிஞ்சு போயிடலாம். பாருங்க, நூறு வயசு சென்று வாழ்ற பாவி எப்படிதான் இருப்பானா? சபிக்கப்பட்டவனா தான் இருப்பான். ஆனா பாருங்க, உண்மையும் உத்தமமானவனா தேவனுக்கு பிரியமா வாழ்ற நீதிமான் நூறு வயசு சென்று மரிக்கிறவனோ வாலிபன் என்று எண்ணப்படுவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
வீடுகளை கட்டி அதிலே குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை நாட்டி அதன் கனியை புசிப்பார்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சத்தின் நாட்கள் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியையை நெடுநாளாக அனுபவிப்பார்கள்.
ஆமென், அல்லேலூயா. நல்ல வீடுகளை கட்டுவாங்க, அவைகளில குடியிருப்பாங்க. திராட்சை தோட்டங்களை நாட்டுவாங்க, அவைகளின் கனி என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்க. அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும். பாருங்களேன், நல்லா ஆசை ஆசையா பார்த்து பார்த்து கட்டிட்டு வேற யாருக்காவது அப்படி விட்டுட்டு போறது எவ்வளவு பெரிய வேதனை. அது இருக்கவே இருக்காதுங்கிறேன். அல்லேலூயா. அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பது இல்லை. அல்லேலூயா.
ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடு நாளாய் அனுபவிப்பார்கள். என் பிள்ளைங்க என்ன செய்தோ என் பிள்ளைங்க அதை சந்தோஷமா அனுபவிக்கும். என் பிள்ளைங்க வீடை கட்டும், சந்தோஷமா குடி இருக்கும். என் பிள்ளைங்க திராட்சை தோட்டங்களை நாட்டும். அப்படியே தொழிலோ வியாபாரமோ என்ன காரியமோ, வருமானத்துக்குரிய காரியம், அது திராட்சை தோட்டமோ ஒளிவோ தோப்போ, அது என்ன காரியமோ, விவசாயமோ, அது நம்ம தொழில் என்ன தொழிலோ பாருங்க, அதை நம்ம அதன் கனிய வருமானத்தை நம்ம புசிப்போங்கிறாரு. நீடித்த நாட்களா என் ஜனங்க அவங்க கையின் கிரியையின் பலனை அனுபவிப்பாங்க. அல்லேலூயா. முழுவதுமா என் பிள்ளைங்க தான்ப்பா செய்வாங்க, அவங்க தான்ப்பா அனுபவிப்பாங்க. அவங்க செய்யறதும் வேறொரு அனுபவிக்கிறதுமா இருந்ததுல இனி இருக்காதுன்ட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பமுண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள்.
ஆமென், அல்லேலூயா. அவர்கள் விருதாவாய் உழைப்பது இல்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. வேஸ்டா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யற வேலை ஒன்றும் வேஸ்டா போகாது, விருதாவா போகாது, பலன் தராம போகவே போகாதுங்கிறார். பாருங்க, கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிப்பேங்கிறாரு, அது எல்லாம் பலனை கொடுக்குங்கிறார். துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுகிறதும் இல்லை. பாருங்க, பெற்றெடுக்கும் போதா இருந்தாலும் சரி, பிள்ளைகளை குறிச்சு துன்பங்களா காரியங்கள் வர்றதே இல்லைன்ட்டு. பெற்றெடுக்கும் போதும் அது மன மகிழ்ச்சியும் சமாதானமா தான் இருக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையும் கனமும் மகிமையுமா தான் இருக்கும். அப்ப அதானே சொல்லியிருக்கிறார், துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுகிறதும் இல்லை. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் எப்படி இருக்கும்? அப்படி பெரிதா இருக்கும். பாருங்க, இங்கேயும் அதுதான் சொல்றாரு. அவங்க விருதாவா வேலை செய்யறதும் இல்லை, துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுகிறதும் இல்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். பாருங்க, என் பிள்ளைங்கப்பா, அவங்க சந்ததிப்பா, அவங்க பிள்ளைங்கப்பா எப்படி இருப்பாங்க? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். படைத்த தெய்வத்தால் சிருஷ்டி கர்த்த கர்த்தரால் மனம் மகிழ்ச்சியா நான் சிருஷ்டித்து தருவேனார்கள். அந்த மணி மகிமையின் சிருஷ்டி கர்த்தருடைய அப்படியே ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். தொடர்ந்து வாசிங்க.
அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன்,
அவங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவங்க பேசும்போதே நான் கேட்பேன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், படைத்த தெய்வம் கொடுக்கிற ஆசீர்வாதம். அவங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் மறு உத்தரவு கொடுப்பேன்பா. அவங்க பேசும்போதே நான் கேட்பேன், செவி கொடுத்து கேட்பேன், பேசுறத கூட நான் கேட்பேங்க. கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் மறு உத்தரவு கொடுத்துருவேன். அப்புறம் கூப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லை, கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் இருக்கேன்பா, உன் கூட தான் இருக்கேன், பயந்துடாத அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே என்ன பண்ணிடுவேன், திடப்படுத்திடுவேன். அல்லேலூயா. திறந்து வாசிங்க.
ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும். சிங்கம் மாட்டைப் போல வைக்கோலை தின்னும். புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் அவைகள் தீங்கு செய்வதும் இல்லை, கேடு உண்டாக்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் பாருங்களேன். ஒரு சமாதானமான வாழ்க்கையை தேவன் வாக்கு பண்றார். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயுமா? வாய்ப்பு இருக்கா? ஓநாய் ஆட்டுக்குட்டியை பார்த்துச்சுன்னா பிடிச்சி கடிச்சி முத போட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்டா ஒரு சாப்பாடுடான்னு நினைக்கணும். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து கூடி மேயுமா? அப்ப பாருங்க, தீமை செய்யறது தீமை செய்யற சுபாவம் இல்லாம போயிருது. பாருங்க, ஆட்டுக்குட்டி மாதிரி அதுவும் ஆட்டுக்குட்டியோட சேர்ந்துட்டு மேயும். அல்லேலூயா. எப்படி ஒரு சமாதானமான வாழ்க்கைய தேவன் ஆசீர்வதித்து கொடுக்கிறார் பார்த்தீங்களா? சிங்கம் மாட்டை போல வைக்கோலை தின்னும். பாருங்க, இது ஆயிரம் வருஷ அரசாட்சியின் மேன்மையின் மகிமை. ஆதியில தேவன் உருவாக்கும் போதும் இப்படிதான் உருவாக்குனார். மனிதர்கள் பாவம் செய்யும் போது நோவாவின் காலத்துக்கு அப்புறம்தான் மாம்சம் சாப்பிடுறது வந்தது. பிறகு திரும்பவும் ஒரு ஆயிரம் வருஷத்தை தேவன் ஆசீர்வதிச்சு இப்படி கொடுப்பாரு. புதிய வானம் புதிய பூமியும் இப்படிதான் இருக்கும். அல்லேலூயா. பரலோகம் போல சிங்கம் மாடு மாதிரி வைக்கோலை தின்னுச்சுன்னா பாருங்க, மாம்சம் புசிக்கிறது மாம்சம் புசிக்கலைன்னா எந்த ஜீவராசியுமே கொல்லப்படாது. நோவாவின் ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் தான் தேவன் தான் மாம்சத்தை உணவா கொடுக்கிறாரு, அதனால நம்ம சாப்பிடுறோம். ஆனா முதல் உருவாக்கும் போது பியூர் வெஜ்ஜு தான் கொடுத்தார். அல்லேலூயா. நான்வெஜ்ஜு ரெண்டாவது புதிய ஆரம்பம் போல நோவாவின் காலத்துல திரும்ப ஆண்டவர் அப்படியே பலுகி பெருகும் போது ஆசீர்வதிச்சு கொடுக்கும்போது கொடுக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, சிங்கம்பா ஆடு மாடு மாதிரி வைக்கோலை தின்னும். அப்புறம் சொல்றார் பாருங்க, புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும், என் பரிசுத்த பர்வதம் எங்கும் அவைகள் தீங்கு செய்வதும் இல்லை, கேடு உண்டாக்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
தீங்கோ கேடோ ஏன் பரிசுத்த பர்வதம் எங்கும் உண்டாக்குறதே இல்லைன்னு கர்த்தர் சொல்றார். எந்த அளவு சமாதான வாழ்க்கைய தேவன் அவர் பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் கூடி மேயும், சிங்க மாட்டை போல வைக்கோல தின்னும், புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் கேடு செய்யறதும் இல்லை, தீங்கு செய்யறதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த விதத்திலையும் உன் எல்லையில தீங்கு வராதுப்பா, கேடு வராதுப்பா. அப்படியே அதோட சுவாவங்களை எல்லாம் மாத்தி விட்டுருவேன். தீமை செஞ்சே பழகின ஆளுகளோட சுவாவத்தெல்லாம் மாத்தி விட்டுருவேன், எண்ணத்தெல்லாம் மாத்தி விட்டுருவேன், குணாதிசயங்களையே மாத்தி விட்டுருவேன். டிஎன்ஏவே மாத்தி விட்டுட்டாரு. அல்லேலூயா. சிங்கத்தோட டிஎன்ஏவே மாத்திட்டாரு, ஓநாயோடது சர்ப்பத்தோடது அப்படியே மாத்திட்டாரு. அல்லேலூயா. தீமை செய்யறதெல்லாம் தீமை செய்யாம, கேடு செய்யறதெல்லாம் கேடு செய்யாம, அவர் பிள்ளைகளின் சமாதானத்தின் மகிமையின் அப்பா ஆசீர்வாதத்துக்காக அப்படியே மாத்தி விடுறார் சிருஷ்டிகர்த்தர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தமிழ் புத்தாண்டுல தேவன் கொடுக்கிற மகிமையின் வாக்குத்தத்தம். ஆமென். நம்ம ஜெபிக்கலாம், வர நாட்கள்ல தொடர்ந்து தியானிக்கலாம். ஏன் ஊழியக்காரங்க எப்படி இருப்பாங்கப்பா? ஏன் ஊழியக்காரங்களுக்கும் சத்துருக்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவேன். பாருங்க, எல்லாம் சொன்னா ஏன் ஊழியக்காரங்க நல்லா புசிப்பாங்க, நல்லா குடிப்பாங்க, நல்லா உடுத்துவாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, கொண்டாட்டமா இருப்பாங்க, மேன்மையா இருப்பாங்க, மகிமையா இருப்பாங்க, ஆசீர்வாதமா இருப்பாங்க, அப்படி களி கூறுதலா இருப்பாங்க. எதிரான காரியங்களை எல்லாம் நானே அழிச்சு போடுவேன், இல்லாமாக்கி போடுவேன், கொன்று போடுவேன். என் பிள்ளைகளை நான் அப்படியே மேன்மையும் மகிமையுமா உயர்த்தி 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 வைப்பேன். புதிய காரியங்களால் சிருஷ்டிப்பேன். சிருஷ்டிக்கும் போதே மன மகிழ்ச்சி, சந்தோஷம், களி கூறுதல்னு சிருஷ்டிப்பேன். பழசு எல்லாம் மறைக்கப்பட்டு போற அளவு சிருஷ்டிப்பேன். இடுக்கண்கள் எல்லாம் மறைந்து போகிற அளவு நான் சிருஷ்டிப்பேன். அப்படியே புதியவைகளால் சிருஷ்டித்து கொடுத்து மன மகிழ்ச்சியில களி கூர்ந்து துதித்து துதித்து மகிழ்ந்து வாழும்படி நான் ஆசீர்வதிப்பேன். நல்ல வீடுகளை கட்டுவாங்க, திராட்சை தோட்டங்களை நாட்டுவாங்க. அவங்க கட்டுறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவங்க நாட்டுறதும் வேறொருவர் அனுபவிக்கிறதும் இனி இருக்க போறதே இல்லை. என் பிள்ளைங்க அவங்க கரத்தின் கிரியைகளை நெடு நாளாய் அனுபவிப்பார்கள். அவங்க தான் கட்டுவாங்க, அவங்க தான் குடியிருப்பாங்க, அவங்க தான் நாட்டுவாங்க, அவங்க தான் அனுபவிப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. விருதாவா உழைக்கவே மாட்டாங்க. துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறவும் மாட்டாங்க. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும், பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் பெரிதா இருக்கும். அவர்களும் அவர்கள் சந்தானமோ கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த சந்ததிகளா இருப்பாங்க. பாட ரக ரப ரகபா தாட ரப ஷே. கூப்பிடுறதுக்கு முன்னமே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். பேசும்போதே நான் கேட்பேன். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சிங்கம் மாட்டை மாதிரி வைக்கோல தின்னும். மோட்டே புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் கேடு செய்வாரும் இல்லை, தீங்கு செய்வாரும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி என் பிள்ளைகளுடைய இலைகளில் அழுகையின் சத்தமோ கூக்குரலின் சத்தமோ கேட்கப்படுறதே இல்லை. நூறு வயது சென்று மரிக்கிறவனோ வாலிபன் என்று எண்ணப்படுவான். அப்படி பாலகர்கள் மரிக்கிறதே இல்லை. அற்ப ஆயுசு உள்ளவங்களா யாரும் மரிக்கிறதே இல்லை. நூறு வயது சென்ற பாவி சபிக்கப்பட்டிருப்பாங்கிறார். இனி என் பிள்ளைகளுடைய இலைகளில் அழுகையோ கூக்குரலின் சத்தமோ கேட்காது. தேரவே மன மகிழ்ச்சியின் கம்பீர துதியின் சத்தம்தான், களி கூறுதலின் சத்தம்தான், சமாதானத்தின் மகிமைதான் அப்படியே முழுவதுமா நிரம்பி இருக்கும். காரியவே டேரே பேஷே லே ரே ரே ரே. உன்னத மகிமை, உன்னத பலன், அப்பா வார்த்தைகளின் வழியான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் குடும்பத்திலும், ஒவ்வொருவர் வீடுகளிலும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இலைகளிலும் நிறைவாய் இறங்குவதாக, நிறைவாய் இறங்குவதாக, நிறைவாய் இறங்குவதாக. காரரகரணரா தாரரகரணா லாரரகரணா காபரகரபஷே. சோத்திரத்தோடு நன்றி சொல்லி பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, குளோரி. ஆமென்.